மின்னல் ரவி ஐயா, நீங்க 16 வயதிலே கட்சியிலே பணியாற்றியவர்கள். சிறு ஆரம்ப கட்டத்திலே இருந்து புரட்சி தலைவரோடு அவருடைய இல்லத்திற்கு சென்றவர், அவரோடு முகமுகமாக உரையாடியவர். தற்போதைய காலகட்டத்தில் இந்த நிகழ்வுகள் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதை உங்களுடைய பார்வையில் தெளிவாக எங்களுக்கு சொல்லுங்கள். மின்னல் ரவி சார்.
எல்லாருக்கும் சரி, எல்லாருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தலைவர் வந்து எந்த குறிக்கோளோடு அந்த கட்சியை ஆரம்பித்தார் என்றது எல்லாருக்கும் நாங்கள் தெரியும். அதுக்கப்புறம் தலைவர் மறைவுக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்போ தலைமையேற்ற பிறகு கட்சி எந்த அளவுக்கு வலுவடைந்தது, இந்தியாவிலேயே ஒரு பெரிய கட்சியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எடுத்துகிட்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மறைவு இந்த கட்சி என்ன ஆகும்னு நினைந்து கொண்ட நேரத்தில் எங்களுடைய பொதுச் செயலர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று வழி நடத்துகின்ற நேரத்தில் சில கசப்பான இதெல்லாம் நடந்துச்சு. அம்மாவும் அதால் சிறைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சி என்ன ஆகும்னு அம்மா அவர்கள் நியமனப்பட்டது தான் மாண்புமிகு அண்ணா எடப்பாடி அவர்கள். அவர் தலைமையேற்று 4.5 வருஷம் ஆட்சியை ஒழுங்காக நடத்தினார். நடத்தினவர் இன்றைக்கி வந்து அண்ணன் sengottaiyan அவர்கள் நேற்று பேட்டி கொடுக்கும்போது, இந்த கட்சி இப்படிலாம் போது 10 நம்ம தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுன்னு இருக்கிறோம், பிரிந்தவங்களாம் நம்ம ஒன்றா இணைக்கணும், இணைச்சாதான் 2026 தேர்தலை நம்ம சந்திக்க முடியும், வெற்றி பெற முடியும், அதனால் நம்ம எல்லோரும் சந்திக்கணும்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி காலையில் அவரை கட்சி பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் 7 வயசில் இந்த கட்சியில் கஷ்டப்பட்டவங்க. கொடி கட்டி, அப்போல்லாம் வந்து பேப்பர் கொடி, அந்த கொடியை கட்டி நாங்கள் எத்தனை கொடியை கட்டுறோமோ அத்தனை பட்டாணி அத்தனை வேர்களை கொடுப்பாங்க. அப்படிலாம் அந்த கட்சியை கொடி கட்டி சிறு வயசுலேருந்து நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு எங்களுடைய உழைப்பை சிந்தினவங்க. அதில் எங்களுடைய மூத்தவங்களாக எல்லோரும் இருந்தாலும் நாங்கள் இளையவங்களாக இருந்தோம். அந்த நேரத்தில் இந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், எல்லோரும் நல்ல சந்தோஷமாக இருக்கணும், tamilnadu மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இன்றைய நிலையை பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. வருகின்ற 2026 தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில், அதாவது tamilnadu டில் எத்தனை தலைவர் இருக்கிறாங்க, ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு இது உண்டு. ஆனால் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அனுபவம் உண்டு. அது என்ன அனுபவம்னா டிபிஎஸ் என்ற ஒரு அனுபவம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உண்டு. நீங்கள் எல்லாம் என்ன கேட்கலாம், டிபிஎஸ்னால் என்னன்னு கூட கேட்கலாம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் டிபிஎஸ்ன்றது வந்து tamilnadu பொலிட்டிக்கல் சர்வீஸ். அந்த tamilnadu பொலிட்டிக்கல் சர்வீஸ் உள்ள ஒரு அனுபவம் உள்ள ஒரு தாய் எது யாருன்னு கேட்டால் எங்கள் புரட்சித்தாய் சின்னம்மா தான். ஏன் புரட்சித்தாய் சின்னம்மாவை நான் இந்த நேரத்தில் இந்த இடத்துல சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தன்னை நம்பிய அனைவருக்குமே நன்மையை செய்து துன்பத்தை தனக்குள் தாங்கக்கூடிய ஒரு இதயத்தை வரமாக பெற்றவர் தான் எங்கள் புரட்சித்தாய் சின்னம்மா. அதனால தான் எவ்வளோ இன்னல்கள் எவ்வளோ துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவித்து இந்த கழகம் அழிந்து விடக்கூடாது, புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட கழகம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காப்பாற்றப்பட்ட இயக்கம், இந்த கழகம் அழிந்து விடக்கூடாதுன்னு தான் எல்லாரும் ஒன்றாகணும். எல்லாரும் ஒன்றாகி நம்ம எந்த கொள்கைக்கோசம் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்தாரோ, எந்த கொள்கை இந்த கட்சியால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிறைக்கு சென்றாரோ, அந்த கட்சியை நம்ம எதிர்க்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்றா இணைந்தால் தான் எதிர்க்க முடியும். 2026இல் நம்மெல்லாம் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உண்டு பண்ணணும், நாம் எல்லாம் ஒன்றாகணுன்ற ஒரு கொள்கையோடு தான் புரட்சித்தாய் சின்னம்மா அடிக்கடி வந்து ப்ரெஸ் மீட் எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கிறாங்க. இதை வந்து தப்பு செய்கிறாங்களோ தவறு செய்தாங்களோன்றது வேறு. நம்ம எங்களுடைய முன்னோடிகள், நம்ம யாரால் முதலமைச்சரானோம், யாரால் அமைச்சர் பதவி ஏற்றோம், இதெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்ற நம்பிக்கையோட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நம்ம வின் பண்ணி மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை நம்ம வென்று காட்டணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் வந்து இங்கே பேசுகிறேன் சார்.
மின்னல் ரவி சார், இப்போ நீங்கள் சொல்வதை பார்த்தால் 75களில் 76இலிருந்து உங்களது பணி ஆரம்பித்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன், நான் நினைக்கின்றேன். தற்போது இந்த அதிமுகவினுடைய பிரிவினையும் மரியாதைக்குரிய தலைவராக உங்களால் பார்க்கப்படும் தோழர் sengottaiyan அவர்கள் அரங்கநாயகம் காலத்தில் 77இலிருந்தே அவர் கட்சியிலே பணியாற்றுகிறார். உங்களோடு சற்று வயது கூடியவர், அப்பொழுது அவர் பெரியவராக இருந்திருப்பார், நீங்கள் இளம் வயது. தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள், உங்களுடைய சமகால நண்பர்கள், பெண்கள், குறிப்பாக குடிசை பகுதி மக்கள், மத்திய தரை பகுதியில் வாழக்கூடியவர்கள், அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அதிமுக இப்படி தொடர்ந்து தோல்வியில் இருக்கிறதே, நீங்கள் அவர்கிட்டெல்லாம் பேசிக் கொண்டிருப்பீர்கள், அவருடைய மனநிலை பற்றி சொல்லுங்கள்.
சார், நாங்கள் ரெகுலராக பேசும்போது எல்லோரும் நாங்கள் டீ கடையில் சந்திப்போம்.
ஆமாம்,
டீ கடையில் சந்திக்கும் போது எல்லோரும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான், இன்னும் அதிமுக அது மாதிரி தொடர்ந்து தோல்வியிலே இருக்குது, சின்னம்மா ஏன் அமைதியாக இருக்கிறாங்க, ஏன் அவங்க வரலாம் இல்லையா, ஏன் அமைதியாக இருக்கிறாங்க, எல்லாரும் வந்தால் தானே கட்சி வின் பண்ண முடியும், எல்லாம் அமைதியாக இருக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. இன்றைக்கி நேற்று sengottaiyan பேசி இன்றைக்கி பதவி இருக்கும்போது கூட இன்றைக்கி கூட எங்களை எல்லோரும் கேட்டாங்க, எடப்பாடி வந்து திமுக சாதகமாக தான் செயல்படுற போல் இருக்குது, கட்சி அழிச்சிடுவார் போல இருக்குது அதிமுக கட்சியை, அதனால் நீங்கள்லாம் வந்து ஒன்றா ஆகணுங்க, ஒன்றா சேர்ந்தால் தான் இந்த தேர்தலை நம்ம வின் பண்ண முடியும். வருகின்ற தேர்தலில் டிசம்பருக்குள்ளே எல்லாம் ஒன்றானா தான் இருக்கிற அந்த 2-3 மாதத்தை நம்ம தேர்தலை சந்திக்க முடியும். அதனால் எல்லோரும் ஒன்றாவுங்க, ஒன்றாகணும்னா இது பண்ண எங்களுக்கு இருக்கிற எதிர்கட்சி மதிமுக இருக்கிறவங்க தேமுதிக இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நிலைமை இருக்குது.
நிலைமை இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் யார்? இன்றைக்கி தலைமை எதிர்க்கு நாங்கன்னா எடப்பாடி அண்ணன் வந்து மாண்புமிகு எடப்பாடி அண்ணன் முதலமைச்சரானார். யாரால் முதலமைச்சர் ஆகப்பட்டார்? புரட்சித்தாய் சின்னம்மாவால் தானே. இன்றைக்கி உங்களுக்கு ஆசை இருக்கலாம், ஆணையை கட்டிப்பிடிக்க ஆசை இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த ஆணையை கட்டிப்பிடிக்க நம்மளுக்கு கை எட்டணும் இல்லையா? கை பார்த்தா அது எப்படி ஆணையை கட்டி பிடிப்பீங்க? அந்த அளவுக்கு நம்மளுக்கு இல்லையே. அதுக்கு யார் உங்களுக்கு ஒரு மூலதனம்? புரட்சித்தாய் சின்னம்மா தானே. உங்களை விட மூத்தவர் sengottaiyan, அவரை பதவியிலேருந்து எடுக்கிறீங்க. உங்களோட மூத்தவர் அண்ணன் ஓபிஎஸ், அவரை பதவியிலேருந்து எடுக்கிறீங்க. இது எல்லாத்தையும் மறந்துடுங்க. நாங்கள் என்றைக்குமே அண்ணன் எடப்பாடி அண்ணன் அண்ணனை தான் நாங்கள் மதிக்கிறோம். எங்களுடைய முன்னோடியாக தான் உங்களை நினைக்கிறோம். நீங்கள் வாங்க, சின்னம்மாவை பாருங்கள், சின்னம்மா கிட்ட பேசுங்க. ஏன்னா சின்னம்மா வந்து 35 ஆண்டு காலம் அம்மாவோட இருந்து பணியாற்றியவங்க, அவங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். திமுகவை எப்படி வெல்லக்கூடிய ஒரு சக்தி புரட்சித்தாய் சின்னம்மா அவங்களுக்கு தான் தெரியும். வாங்க, சின்னம்மாவை பாருங்கள், பேசுங்க. நீங்கள் யாரை வேணாலும் கட்சி விட்டு எடுங்க, ஆனால் மறுபடியும் எல்லாரையும் நவம்பர் டிசம்பரில் ஒன்றாக்கி இந்த கட்சியை வலுவடைய செய்கிறதுக்கு நீங்கள் தான் பண்ணணும்.
சரி,
அதுக்கு ஒற்றுமையாக நாங்கள்லாம் பின்னாடி தொண்டனாக இருந்து செயல்படுவோம்.
ரொம்ப சிறப்பு. உங்கள் பேச்சில் ஒரு செயற்கைத்தனம் இருப்பதாக தெரியல. ஏன்னா இந்த ரத்தம் இயற்கையாகவே அந்த கட்சியின் பால் இணைந்ததைத்தான் ஒரு 50 ஆண்டு காலமாக நான் பார்க்குறேன். இதில் ஒரு எளிமையான மக்களோடு அதிகம் பழகக்கூடிய நீங்கள் அந்த மக்களுடைய உணர்வுகளை நீங்கள் சொல்வதை நாம் இந்த விவகாரத்தில் tamilnadu மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மின்னல் ரவி சார், இங்கே பெரிதும் மதிக்கக்கூடிய chinnamma sasikala அவர்களை பற்றி சொன்னீங்க. ஒரு ஆங்கில பதத்தை கூட சொன்னீங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய ஒரு மிகச்சிறந்த பொலிட்டிக்கல் அனுபவம் உடைய என்று. சின்ன வயசில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் 89ல் டாக்டர் புரட்சி தலைவர் அவருடைய மரணத்திற்கு பின்பு நடந்த நிகழ்வுகள், எஸ்டி சோமசுந்தர நிலவுகள், ஜாஜே கூட்டணி, 1991 அவருடைய நடத்திய அந்த அனுபவங்களை நாம் இங்கே சுட்டித்தான் காட்ட வேண்டும். ஏனென்று கேட்டால் காலத்தில் பலருக்கு தெரியாத அது விவகாரமாக போய்விடும். 91, 96, 2098 நாடாளுமன்ற தேர்தல், 2001, 2006, 11, 16 இதுவரைக்கும் அவர் இருந்தார். அந்த விவகாரத்தை மட்டும் நான் கேட்கிறேன். அவர்கள் இப்பொழுது நடக்கிற விவகாரத்தில் நீங்கள் கூறுகிற திருமதி sasikala அம்மையார் சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ அப்படின்ட்டு நிறைய புரிதலோடு ஒரு வரிகளை நீங்கள் நேசிக்கும் புரட்சி தலைவர்களுடைய பாட்டில் வச்சிருக்கார். நீங்க சொல்லுங்க சார், ரவி சார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த aiadmk கழகத்தில் 3 முதலமைச்சர்களை உருவாக்கிய ஒரு பெருமை, ஒரு தலைமை புரட்சித்தாய் chinnamma அவங்களுக்கு தான் உண்டு. அவங்க வந்து சாதாரணமாக வந்து யாரையும் மனசு புண்படுற அளவுக்கு எதையும் பேச மாட்டாங்க. இந்த தமிழ் இப்போ அண்ணன் வந்து பாகி சாரு, சரவண பெருமாள் சார், பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார்லாம் பேசும்போது இவங்க எந்த அளவுக்கு தமிழ்நாடுல இருக்கிற நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் மீது பாசம் வைத்திருந்தால் aiadmk ஆட்சி வந்தால் தான் அவங்களுக்குலாம் ஒரு நல்லது கிடைக்கும், அவங்க நன்மை அடைவாங்கன்ற ஒரு எண்ணத்தோடு இங்கே பேசும்போது நான் இப்போ தான் பார்த்தேன். இந்த அளவுக்கு ஒரு புரட்சி தலைவர் aiadmk ஆரம்பித்து இந்த aiadmk இவ்வளோ பாசம் வச்சுங்கிறாங்கன்றதை இந்த என்கேள்வி மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேர் இவங்களை போல் நிறைய பேர் இருக்கிறாங்க, இருக்காங்க.
கோடானு கோடி பேர் இருக்காங்க.
நாங்கள் 7 வயசுலேருந்து இந்த கட்சியில் இருந்தாலும் எந்த ஒரு பலனும் நாங்கள் அனுபவிக்கலை. எங்களுக்கு வந்து என் தலைவன் ஆரம்பித்த கட்சி, அவர் நடிக்கும் போது ரசிகனாக இருந்தேன், அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது தொண்டனாக இருந்தேன், அவர் மறைஞ்ச பிறகு இன்றைக்கி தலைவருடைய பக்தனாக இருக்கிறேன். இந்த பக்தன் என்னைக்கு நிரந்தரமாக இருந்து aiadmk நல்லா இருக்கணும் ஒரு எண்ணத்தோடு தான் இதை வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைமை புரட்சித்தாய் chinnamma அவங்களுக்கு தான் உண்டு. நாங்கள் எடப்பாடி அண்ணன் குறை சொல்வோம், ஓபிஎஸ் அண்ணன் குறை சொல்வோம், நாங்கள் வரலை. எங்களுக்கு வந்து கட்சி ஒன்றாகணும், பிரிந்திருக்கிறவங்க எல்லாம் ஒன்றா சேர்க்கணும், இந்த aiadmk ஆட்சிக்கு வரணும். நம்ம எந்த கொள்கைக்கோசம் தலைவர் கட்சி ஆரம்பித்தாரோ அந்த கொள்கை தலைமை ஆட்சி வந்து tamilnadu மக்கள் நன்மை அடைய வேண்டும் ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நான் கேட்குறேன். தலைவர் ஆட்சியில் வரும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்பாயின்மெண்ட்லாம் எடுத்தார், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தார். அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைக்கு வந்தவன் தான் நான்.
86இல் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் டிரான்ஸ்போர்ட்டில் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். டிரான்ஸ்போர்ட்டில் அப்பாயின்மெண்ட் தலைவர் கையால் நான் வேலை வாங்கி ஜாயின் பண்ணி எவ்வளோ அப்பாயின்மெண்ட் எனக்கு கூப்பிட்டாங்க, நான் போகல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தலைவர் கையால் வாங்கிக்கிறேன். எங்கள் அப்பா சொல்லிட்டார், எந்த டிபார்ட்மெண்ட்லையும் அப்ளிகேஷன் கொடுக்காத, தலைவர் கையால் வேலை வாங்கி, அப்படி போனீங்கன்னா நீ என் மகனே கிடையாதுன்னார்.
ஓ,
அந்தளவுக்கு எங்கள் குடும்பம் வந்து புரட்சி தலைவர் மேலே பாசம் வச்சுருந்தவங்க. நான் அந்த பாசத்தை வந்து எப்படி காட்டினேன்னா, என்னுடைய மகனுடைய பர்த்டேவும் தலைவருடைய பர்த்டேவும் ஒன்று தான், ஜனவரி 17. அந்தளவுக்கு ஒரு ஈடுபாடோடு நான் சொல்ல முடியாது, அது அவர் கொடுத்த ஒரு கிஃப்ட், தலைவர் கொடுத்த கிஃப்ட்டு தான் எங்களுக்கெல்லாம். இந்த அளவுக்கு நாங்கள் பாசம் வச்சுருக்கும் போது இன்றைக்கி கட்சி இந்த அளவுக்கு சீரழியும் போது மனசு கஷ்டமாங்க சார்.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
நீங்கள் sengottaiyan வந்து எங்களோட மூத்தவர், அவர் எப்படி அந்த கட்சி கஷ்டப்பட்டு இருப்பார், ரொம்ப வேதனைப்பட்டு பேசினார் சார். இன்னைக்கு காலையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்றார். என்னை பதிவெல்லாம் இந்த இடத்துக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார்ன்றது யாருன்னு தெரியுமா? எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் முகத்தை பார்க்கும்போது சொல்கிறோங்க, இந்த கட்சி எப்படி இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் 4 பேர் எங்களை மதிக்கிறோம், 4 பேர் நாங்கள் மதிக்கிறோம், வணக்கம் பண்ணுறோம்னா இந்த aiadmk ஒரு கட்சியால் தான். இந்த மரியாதையே போயிடுச்சு சார். டீ கடையில் எங்களெல்லாம் கிண்டல் பண்ணுறானுங்க, அவ்வளோதான் போயிடுச்சு. எப்போ வர போகிறீங்க நீங்கள்? இதெல்லாம் தான் 4 ரூபா ஆயிடுச்சுன்றானுங்க, கிண்டல் பண்ணுறானுங்க எங்களை டீ கடையில். ஏன்னா நாங்கள் ஸ்லம் ஏரியாவில் வளர்ந்தவங்க. டீ கடையில் போய் தான் ரெகுலராக பேசி ஆகணும், பழகி ஆகணும்.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு எங்களை கிண்டல் பண்ணுற அளவுக்கு இந்த aiadmk ஆயிடுச்சு. அது அந்த நிலைமை வரக்கூடாது. மறுபடியும் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அம்மா அவர்கள் நான் அண்ணா ஒரு தடவை தோல்வி அடைந்தாலும் அடுத்த எம்பி எலெக்ஷன்லையும் சட்டமன்ற எலெக்ஷன்லையும் வெற்றி பெற்று நம்ம தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துட்டு புரட்சி தலைவி அம்மா. ஏன்னா தலைவர் இருக்கும்போது தொடர்ந்து அவர் இருக்கிற வரைக்கும் ஆட்சியில் இருந்தோம். தலைவருடைய மறைவுக்கு அப்புறம் அம்மா வந்தாங்க. சில சின்ன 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 ஒரு பிரச்சனைகளால் கூட்டணி பலமான சேர்ந்ததால் எங்களை தோற்கடித்தாங்க. அப்படி வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இருந்தோம். இன்றைக்கி அம்மா மறைவுக்கு அப்புறம் ஆட்சி இப்படி இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. தொண்டர்களாம் மனவேதனைப்படுற அளவுக்கு
ஐயா, நீங்கள் கொஞ்சம் தண்ணி குடிங்க, நம்ம ரெண்டாவது பேசுவோம். ஐயா, இப்போ நிகழ்ச்சி இறுதிக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விருந்தினர் எங்களை பொறுத்தவரை. ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் சார்பில் இன்றைய தலைமைக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையும் விண்ணப்பம் என்ன?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அன்று ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவாங்க. ஆனால் தலைவர் அவர்கள் ஆட்சி ஆரம்பிக்கும் போது எம்பி இடைத்தேர்தலில் அண்ணன் மாயத்தேவர் அவர்கள் வின் பண்ணார். சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் அரங்கநாயகம் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
ஆனால் இன்றைக்கி நம்ம ஆளுங்கட்சியாக இருந்து தொடர்ந்து தோல்வி ஆட்சின்னு வரோம், இடைத்தேர்தலில் நிற்க மாட்டேன்றோம்.
கரெக்ட்.
இதெல்லாம் பார்க்கும்போது இவர் நல்லா உழைக்கிற aiadmk தொண்டர்களை, aiadmk நிர்வாகிகளை பதவியிலேருந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி எடுத்துகிட்டு வர்றார், நீக்கி கொண்டு வருகிறார். இதை பார்க்கும்போது இவர் மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கு உடந்தையாக இருக்கிறார்ன்றது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா, இது புரட்சித் தலைவர் ஆரம்பித்த கட்சி, அம்மா அவர்கள் காப்பாற்றப்பட்ட கட்சி. இந்த தொடர் தோல்வியை வருகிறதுனா காரணம் என்ன? உழைக்கிற தொண்டன் ஒவ்வொருத்தராக கட்சியிலிருந்து நீக்கி கொண்டிருந்தால் உழைப்பதற்கு யார் இருக்கிறாங்க?
அப்போ இந்த கட்சியோட நிலைமை என்ன? அப்போ நீங்கள் வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருது, உங்களுடைய வழக்குகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்றதுக்கு நீங்கள் திமுக உதவி செய்கிறீங்களா? நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் திமுக உதவி செய்யுங்க, உங்களை காப்பாற்றிங்கன்றது வேறு. ஆனால் இது மாண்பு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, இது அழிஞ்சிடக்கூடாது. தயவுசெய்து பிரிந்தவங்களாம் ஒன்றிணைத்து மீண்டும் 2026இல் aiadmk ஆட்சிக்கு வரணும். புரட்சி தலைவருடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி வரணும். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியை இந்த தேர்தலில் தொண்டர்கள் தொண்டில் நானும் ஒரு தொண்டர் முறையில் கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து எல்லோரும் ஒன்றா இணைங்க. இது தலைவருடைய ஆட்சி கட்சி, நீங்கள் ஆரம்பித்த கட்சி கிடையாது. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காப்பாற்றப்பட்ட கட்சி. இதை தயவுசெய்து முன்னிடாதீங்க, விட்டுடாதீங்க. உங்களுக்கு மீண்டும் நான் ஒரு முறை சொல்கிறேன், உங்களோடு சேர்த்து 3 முதலமைச்சர்களை உருவாக்கிய ஒரு தலைமை புரட்சித்தாய் சின்னம்மா. அவருடைய ஆலோசனை கேளுங்க, அவங்களை மீண்டும் கட்சியில் இணைங்க. கட்சி வலுவடைய 2026இல் மீண்டும் நீங்களே முதலமைச்சராக இருந்தாங்க, நீங்களே பொது செயலராக இருந்தாங்க, எங்களுக்கு தொண்டன் aiadmk தொண்டன் என்ற ஒரு பெருமை எங்களுக்கு கொடுங்க. இதுதான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.